வணக்கம். என் பெயர் கே ரமணி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பறையப்பட்டி, அரூர் ஒன்றியம், தர்மபுரி மாவட்டம். நான் முதல்ல வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. Online kalvi radio மூலம் மாணவர்களுடைய குரல் பதிவை டெலகிராமில் எப்படி வந்து அனுப்பணும் அப்படின்ற வழிகாட்டுதல் எனக்கு கார்த்திக் ராஜா சார் மூலமாக தான் தெரிய வந்தது. நான் பதினேழு ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியையாக வந்து நான் பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்கேன். எங்கள் பள்ளியில் வந்து தொண்ணூத்தைந்து மாணவர்கள் இருக்காங்க. அதில் என் வகுப்பில் இருபத்தைந்து மாணவர்கள், நான்காம் வகுப்பு என்னுடைய மாணவர்கள். அதில் குரல் பதிவு நான் செய்யும்போது மாணவர்களுக்கு ஒரு அவங்களுக்கே ஆர்வம், உங்களுடைய குரல் நீங்கள் பேசி பார்த்து படிக்கிறது உலகமெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா யாரெல்லாம் முன்னே வரீங்க அப்படின்னு சொன்னால் நான் நீ அப்படின்ட்டு போட்டி போட்டு கை தூக்குனாங்க. அப்படி நீங்கள் வந்து டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களை வந்து பார்க்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரெஷன் வந்து கொடுக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பசங்க வந்து ஆர்வமாக வந்து வரத்துக்கு ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு மாணவனுடைய வந்து குரல் பதிவும் நான் லன்ச் டைமில் தனியாக ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள சொல்ல வைக்கும்போது, படிக்க சொல்லும்போதும் கொஞ்சம் எனக்கு வந்து க்ரௌட் அதிகமாக இருந்தது. ஏன்னா டோட்டல் வந்து ஸ்ட்ரென்த் அதிகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சத்தம் அதிகமாகவே இருந்தது. அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்படாக இருந்தது. பசங்களுடைய பேக்ரவுண்டு வந்து இரைச்சல் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்னுடைய மாணவர்களுக்கு வந்து தனியாக நான் எப்பயுமே ஒவ்வொரு கிளாஸும் மாறி வரும்போது அந்த பசங்களுக்கு தனித்தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு நான் க்ரியேட் பண்ணிப்பேன். என் வகுப்பில் இருக்கிற பசங்க இருபத்தஞ்சி மாணவர்களுக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணி அவங்க கிளாஸ் ரூமில் செய்கிற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பேரண்ட்ஸ்ங்களுக்கு வந்து தெரியணும். அவங்க என்ன படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நான் பேரண்ட்ஸுங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஹோம்ஒர்க்கு நான் அதில் தான் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா ஒரு சில குழந்தைங்க எனக்கு ஹோம்ஒர்க் தெரியல அப்படிங்கிறதுனால ஹோம்ஒர்க்கும் வாட்ஸ்அப்லேயே கொடுத்துருவேன். அப்போதைக்கு அப்படி நான் செஞ்சிட்ருக்க பட்சத்தில் தான் இந்த குரல் பதிவும் குரூப்பில் வந்து நான் போடுறதுக்கு ஆரம்பித்தேன். உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி படிக்கிறாங்க, உங்கள் பிள்ளைங்க நல்ல தெளிவாக இருக்கிறாங்க, நீங்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் மெடல் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்டேன். சரிங்க மேடம், நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்டேருந்து எனக்கு சஜஷன் கிடச்சிது. அது வரைக்கும் பெரிய சந்தோஷம் எனக்கு. ஸ்கூலில் எனக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்குது, நீங்கள் வந்து வீட்டில் உங்கள் பையனை வந்து படிக்க வச்சு எனக்கு குரல் பதிவு அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நைட்டு பத்து பதினோரு மணினாலும் எனக்கு அனுப்புவாங்க. அந்த டயத்தில் நான் வந்து பார்த்து இது சரியில்லை, கொஞ்சம் இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் திரும்ப அதை டெலிட் பண்ணிட்டு வந்து அனுப்புவாங்க. ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே காமராசர் கல்வி வளர்ச்சி நாளில் தான். அந்த சர்டிஃபிகேட் மெடல்ஸ் அந்த குழந்தைங்க வந்து வாங்கும்போது அவங்களுடைய முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், பேரண்ட்ஸுங்களும் வந்து அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கிறாங்க மேடம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணாங்க அவங்க.
நான் ரெண்டு மாதம்தான் வந்து ஆகுது. இப்போ சுதந்திர தின தின விழாவுக்கு பசங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு எனக்கு. பசங்களோட ஆடியோ எல்லாமே வந்து நான் அனுப்பிச்சேன். குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஐடி நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பசங்களும் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதில் மாணவர்களுடைய வாசிப்பு திறன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முன்னேற்றம். ஏன்னா எழுந்து படிக்க சொல்லும்போதே எந்திரிக்கிறதுக்கும் அதை படிக்கிறதுக்கும் அந்த வார்த்தைகளை சேர்த்து வந்து ஒரு கோர்வையாக படிக்கிறதுக்கு தடுமாற்றம் இருந்த மாணவர்கள் இப்போ வந்து சரளமாக படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இங்கிலீஷும் சென்டென்ஸ் வந்து எழுதி போட்டால் கரெக்டாக வந்து படிக்கிறாங்க. ரெண்டுமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே நான் வந்து ரீடிங் ப்ராக்டிஸ்ன்ற மாதிரி குரல் பதிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. ஆனால் இதில் ரெண்டு மாதத்துலேயே என்னுடைய மாணவர்கள்கிட்ட நிறைய மாற்றங்கள் வந்து தெரியுது. அது வரைக்கும் வந்து சந்தோஷம். மேலும் இப்போ என்னுடைய வகுப்பில் மட்டும்தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் நாலு கிளாஸ் டோட்டல் வந்து தொண்ணூத்தஞ்சு மாணவர்கள் இருக்காங்க. நாலு கிளாஸு இருக்குது. One to fifth, third, second, இது இந்த மாதிரி ஃபோர்த்து மட்டும் நான் பண்ணிகிட்ருக்கேன். டோட்டல் ஒன் டு ஃபிஃப்த்து வரைக்குமே நான் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்பட்றேன். மற்ற டீச்சர்ஸ்கிட்டையும் வந்து சொல்லியிருக்கேன், அந்தந்த கிளாஸ் கொஞ்சம் நீங்களும் வந்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து இருக்கிறவங்ககிட்டையும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வந்திருக்கு, நீங்களும் வந்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தான் செய்வேன். இதை முன்னெடுத்து செய்கிற கார்த்திக் ராஜாவுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.